ஃப்ரெண்ட்ஸ் வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். பரசுராமனை கூட்டிகிட்டு வர்றாங்க. அண்ணாமலை வந்துட்டு கூட்டிகிட்டு வந்துட்டு லாயரையும் கூட்டிகிட்டு வராங்க. அப்போ சொல்கிறாங்க, நான் இந்த சொத்தை பிரித்து எழுதிடலான்னு இருக்கேன், நாலு பங்காக பிரிக்க போகிறேன்றாங்க. அதை கேட்ட உடனே முத்து வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அப்பா நீ பணத்தை வேணும்னா கூட பிரித்து கொடு, ஆனால் சொத்தை மட்டும் பிரித்து கொடுக்குறேன்னு நினை நீ நினைக்கவே நினைக்காத. நீ இருக்கிற வரைக்கும் அந்த ம அந்த சொத்தை மட்டும் பிரிச்சிடாதப்பா, அதுக்கு நான் எப்பயும் விட்டுற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து ரொம்பவே கவலைப்பட்டு சொல்கிறாங்க. உடனே மனோஜ் வந்துட்டு சொல்கிறாங்க, அந்த சொத்தை நான் கோர்ட்டு வரைக்கும் கூட போய் கேஸ் போட்டு கூட அதை நான் வாங்கிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க மனோஜ். அதை கேட்ட உடனேயே முத்து பயங்கரமாக சண்டை பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏன்டா இப்படி சொத்து சொத்துன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக கூப்பிட்றாங்க முத்து. அதை பார்த்த உடனே விஜயா எல்லாருமே ரொம்பவே ஷாக்காகி இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மீனா வந்து அண்ணாமலைக்கு பால் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க, கொடுக்கலான்னு போகிறாங்க. அப்போ அண்ணாமலை வீட்டிலே இருக்கிறதே இல்லை. அதை பார்த்த உடனே பயங்கரமாக ஷாக் ஆகிடுறாங்க எல்லாருமே. எங்கே போயிருப்பாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு செம்ம ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் விஜயா வந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. உடனே முத்து போயிட்டு மனோஜ்கிட்ட செம்மையாக சண்டை போடுறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், உன்னால தான் அப்பா இப்போ வீட்டை விட்டு வெளியே போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி கத்திக்கிட்டு இருக்காங்க. என் புருஷன் எங்கே போயிருந்தாலும் பரவாயில்ல, அவரை உடனே நீ தான் போய் கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு விஜயா வந்து முத்துக்கிட்ட ஆர்டர் பண்ணுறாங்க. உடனே முத்து வந்து ரொம்பவே பதறி போய் அப்பாவை நான் எப்படியாச்சும் தேடி கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்கிறாங்க. இதோட இந்த ப்ரொமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் நடக்க போகுது நம்ம பார்க்கலாம்.